இந்த மூன்றும் உன்னிடம் இருந்தால் நீ கஷ்டங்களைக் கண்டு கலங்குவதில்லை. வீரம் உன் இதயம், விவேகம் உன் சிந்தனை, வெற்றி உன் உயிர். இதை நினைவில் வை, நீதான் இந்த உலகில் உயர்ந்தவன். உன்னை விட்டு விலக நினைப்பவர்களுக்கு பாரமாய் இருப்பதை விட அவர்களை பாராமல் இருந்து பார், உன் மதிப்பு அவர்களுக்கு தெரியும். நீ ஒருவரை பற்றி தவறான செய்திகளை கூறி அழிக்க நினைத்தால் உன்னை ஒருவன் மற்றொரு இடத்தில் மிக கேவலமாக சொல்லி அழித்து விடுவான். எது வந்தாலும் ஏற்றுக்கொள், எது போனாலும் விட்டுவிடு. ஏனெனில் இந்த உலகில் எதுவும் நிரந்தரம் இல்லை. தியாகம் செய்யவும் மன்னிக்கவும் நன்றி கூறவும் தெரிந்து கொண்டு விட்டால் போதும். நாம் மகிழ்ச்சியையோ அமைதியையோ தேடி ஓட வேண்டியதில்லை. இவை தாமாகவே நம்மை தேடி வரும். உண்மை இல்லாத உறவுகளிடம் ஒட்டி இருப்பதை விட ஒதுங்கி இருப்பதே நல்லது. ஆசை இல்லாத முயற்சியால் பயனில்லை, முயற்சி இல்லாத ஆசையால் பயனில்லை. நேற்று செய்ய வேண்டியதை இன்று செய்தால் சோம்பேறி, இன்று செய்ய வேண்டியதை இன்றே செய்தால் சுறுசுறுப்பானவர், நாளை செய்ய வேண்டியதை இன்று செய்தால் வெற்றியாளர். நாளைக்கு நல்ல காரியம் செய்வேன் என்று சொல்பவன் முட்டாள். அறிவுள்ளவன் நேற்றே அதை செய்து முடித்து இருப்பான். வெற்றிக்கும் தோல்விக்கும் சிறு வித்தியாசம்தான். கடமையை செய்தல் வெற்றி, கடமைக்கு செய்தல் தோல்வி. முடிவுகளுக்கு முக்கியத்துவம் அளிக்காமல் முயற்சிக்கு முக்கியத்துவம் அளித்தால் முழுமையான வெற்றி நிச்சயம். சிந்தித்து செயலாற்றுங்கள். கடந்து போறதுதான் வாழ்க்கை. கவலைகளையும் கஷ்டங்களையும் அவமானங்களையும் தோல்விகளையும் தேவையில்லாத பழிகளையும் துரோகங்களையும் ஏமாற்றங்களையும் கேளிக்கை பேச்சுக்களையும் கடந்து போய்தான் வாழணும். இதையெல்லாம் கடந்து போகாம ஒரு வாழ்க்கையை வாழ முடியாதுங்கிறது தான் வாழ்க்கை நமக்கு கற்றுத்தரும் பாடம். துணிந்து சவாலான காரியங்களில் இறங்குவது எப்போதுமே வெகுமதி அளிக்கும். அப்போதுதான் எதை செய்ய வேண்டும் எதை செய்யக்கூடாது என்பதை கற்றுக்கொள்ள முடியும். உலகின் விலை மதிப்பு மிக்க பொக்கிஷம் நீ சேர்த்து வைக்கும் பொன்னோ பொருளோ அல்ல, உன் மீது கடைசி வரை பாசம் கொள்ளும் முத்தான உறவுகளே. புன்னகைத்து பாருங்கள், நட்புகள் கிடைக்கும். பிரார்த்தனை செய்யுங்கள், நல்ல மனம் கிடைக்கும். நம்பிக்கை வையுங்கள், வெற்றி கிடைக்கும். உண்மையாய் உறுதியோடு உழைத்து பாருங்கள், வாழ்க்கையில் எல்லாமே கிடைக்கும். பசி உணர், ஏக்கம் கொள், தேடு, கண்டுபிடி, பற்றிக்கொள், திரும்பி பார்க்காதே. ஆனந்தமாய் அடியெடுத்து வை அடுத்த இலக்கு நோக்கி. நாம் யாரென்று நிரூபிக்க எத்தனை அடையாள அட்டைகள் இருந்தாலும் மனிதன் என்பதை நிரூபிக்க அன்பு ஒன்றுதான் உள்ளது.